வணக்கம், இது உங்கள் VJ MULTITECH Solar. Namakkal மாவட்டம் நாரைக்கிணறு அப்படிங்கிற கிராமத்துக்கு பக்கத்தில் ஒரு அறுபது அடி ஆழ கிணத்துக்கு ஒரு ரெண்டு ஹெச்பிக்கான solar B L D C water pump install பண்ணி கொடுத்துருக்கோம். இபி வசதி இல்லாமல் இவ்வளோ நாளாக இந்த கிணத்துல இருந்து ஆயில் இன்ஜின் மூலமாக நம்மளோட கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி எடுத்து விவசாயம் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். ஸோ அதனால் அவருக்கு நம்ம கொடுத்த சொல்யூஷன் தான் இந்த bldc solar water pump. இந்த bldc வாட்டர் பம்பை நம்ம சிங்கிள் பேஸ் ஏசி இன்புட் மற்றும் solar மூலமாக இயங்குற மாதிரி இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு அஞ்சு ஹெச்பியில் என்ன வாட்டர் சோர்ஸ் வருமோ அதே வாட்டர் சோர்ஸை வெறும் ரெண்டே ரெண்டு ஹெச்பியில் ஒரு ஐநூறு அடிக்கு அந்த பக்கமும் கொடுக்க முடியும்னா அது bldc வாட்டர் பம்பால் மட்டும்தான் முடியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு மற்றும் மக்காச்சோள பயிருக்காக தான் இந்த solar வாட்டர் பம்பை இன்ஸ்டால் பண்ணிருக்காங்க. இது மாதிரி இபி வசதி இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம solar water pump install பண்ணி கொடுக்குறோம். இதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.